நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மார்கழி மாதம் நான்காவது நாள் நான்காவது பாடலை பாடி அதனுடைய விளக்கத்தை சிந்திப்போம். ஒன்னித் திலநகையா இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேரோ எம்பாவாய். இப்போ அந்த பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பெண்ணே இன்னுமா நீ எந்திரிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த உள்ளே இருக்கிற தோழி, படுத்துட்டு இருக்கிற தோழி, அதெல்லாம் இருக்கட்டும், வண்ண கிளி போல் பேசும் மொழியாங்குது. அதாவது கிளி மாதிரி பேசுகிற எல்லா நண்பர்களும், அதாவது எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளும் எல்லா தோழியும் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. கிளி கிளி போல் பேசக்கூடிய எல்லாரும் வந்தாச்சு, நீ தான் இன்னும் தூங்கின்னு இருக்க, ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிற அப்படின்னு இந்த தோழி சொல்கிறதுக்கு, தேவர்களுக்கு மருந்தாக இருக்கக்கூடியவர், வேதத்துக்கு பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி நாம் பாட வந்திருக்கோம். அவருடைய இதிகாச புராண அவருடைய லீலைகளை நாமெல்லாம் பேசுகிறதுக்கு வந்திருக்கோம். நீ என்னன்னா அப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படிங்கிறா. அங்கே உள்ள உள்ள தோழி, நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் எண்ணி சொல்லு அப்படிங்கிறா. நான் இவ்வளோ தூரம் சொல்லின்னு இருக்கேன், சீக்கிரம் வா, நம்ம போய் சுவாமி தரிசனம் பண்ணணும், சுவாமியுடைய பாடல்கள்லாம் பாடணும்னு சொல்லின்னு இருக்கேன், நீ எத்தனை பேர் என்னன்னு சொல்லின்னு இருக்கியே, வேணா ஒன்று செய்யுமா, நீ வந்து வெளில வந்து எண்ணி பாரு, நீ நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வரலன்னா நீ போய் தூங்கு, எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலுடைய சாராம்சம். இதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னா, தூங்குறவங்களை கூட எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது அப்படிம்பாங்க. ஏன் இதெல்லாம் மாணிக்க வாசகர் பாடலை கொண்டு வராருன்னா, சுவாமியை தரிசனம் பண்ணணும், கோயிலுக்கு போனோம்னா உடனே ஸ்நானத்தை பண்ணிட்டு குளிச்சுட்டு போகணும். அதற்கு எதன்னா ஒரு கதை சொல்லிண்டு நீங்கள் முதல்ல போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு தான் அதெல்லாம் சொல்கிறது. நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? சில பேர் தூக்கத்தில் எழுப்புனா மணி என்ன ஆகுது, நீங்களாம் கிளம்பிட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் ரெடியாக இருக்கேன், எனக்கு கிளம்புறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் போகும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. சுவாமியை இறைவனை தரிசனம் செய்வதற்கு ஒரே நேரத்தை எல்லாரும் தயாராகணும், சந்தோஷமாக தயாராகணும். சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு மனம் கசக்கக்கூடாது. இதனுடைய உட்கருத்து என்னென்னா, கோயிலில் சில பேருக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யார் முதல்ல தரிசனம் செய்கிறது, நீ எப்படி இருக்க, உன்னால் மட்டும் எவ்வளவு இவ்வளோ காசு பணம்லாம் சம்பாதிக்க முடியுது, நீ கோயில் உண்டியில் நிறைய காசு போகிறதுனால தான் சுவாமி உனக்கு எல்லாத்தையும் நிறைய கொடுக்குறாரு போல் இருக்குது, என்ன மாதிரி ஏழைக்கெல்லாம் எதுவுமே சுவாமி செய்ய மாட்டேங்கிறாரு, இப்படி எல்லாருக்கும் பல யோசனைகள். இது ஒரு யதார்த்தம் இல்லையா, வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இது. இவாளெல்லாம் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது, நாமளும் தான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம், சுவாமி நமக்கு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரா? இது வந்து நம்மளுடைய மன கற்பனை. நாம் அப்படி வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. வாழ்வில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்துல ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். கஷ்டம் எல்லாருக்கும் ஒன்று தான், அது மாறுபடுற விஷயத்தில் தான் வெவ்வேறு மாதிரி இருக்கும். வடிவம் தான் வேறு, ஆனால் கஷ்டம் ஒன்று. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடாது. சுவாமி வழிபடுறதுல தனித்துவம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ஒருத்தர் வந்து சுவாமிக்கு அழகாக புஷ்பம் கட்டி வழிபடுவாங்க. அவங்களுக்கு அந்த பூ கட்டுறதை பார்த்தாலே அப்படி ஒரு அழகாக இருக்கும், அது அவங்களுடைய தனித்துவம். சில பேர் சுவாமிக்கு நிறைய அலங்காரம் பண்ணி பார்க்கணும், நிறைய பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுத்து அலங்காரம் பண்ண சொல்லி தரிசனம் பண்ணுவாங்க, அது அவங்களுடைய தனித்துவம். சில பேர் போகிற போக்கில் அவங்களுக்கு எது நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி சுவாமிக்கு ஏன்னா உண்டியில் காசு போடணுமேனு கொண்டு வந்து நிறைய காசு போட்டுட்டு போவாங்க, இது அவங்களுடைய தனித்துவம். சில பேருக்கு எல்லாருக்கும் எல்லாருன்னு சொல்லிட முடியாது. சில பேர் வந்து நிறைய அழகாக கோயிலில் விளக்கு ஏற்றுவாங்க, இது அவங்களுடைய தனித்துவம். சில பேர் கோயிலில் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க, இது அவங்களுடைய தனித்துவம். ஆனால் நிறைய பேர் கோயிலை வந்து அழுக்கம் ஆக்குவாங்க, அது அவங்களுடைய தனித்துவம். கோயிலில் வந்து தூய்மையாக வச்சுக்கணும். நம்ம வீட்டை எப்படி வச்சுக்கிறோமோ அதுமாரி கோயிலையும் தூய்மையாக வச்சுக்கணும். அந்த பாடலுடைய சாராம்சமே அதுதான். நீங்கள்லாம் வந்துட்டீங்களா, எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எல்லாரும் வந்தாச்சா அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். சுவாமியை கும்பிடணும்னா உடனே தயாராகி கிளம்பி போகணும். பக்திக்கு தூய்மை ரொம்ப அவசியம். அதாவது நீர் எப்படிப்பட்டதுன்னா எல்லாத்தை விட அதிகமாக தியாகம் பண்ணுற ஜீவன் யாருன்னு கேட்டாக்கா நீர் தான். நம்மளுடைய மன அழுக்கிலிருந்து ஆரம்பித்து சரீர அழுக்கிலிருந்து நீக்கி அதெல்லாம் அதை வாங்கிட்டு நம்மளை தூய்மைப்படுத்துது இல்லையா? காவேரி கங்கை போன்ற புனித நீர்நிலை மாதிரி ஒரு தியாக தெய்வங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஸ்யதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாபம் வாரணஸ்யாம் வினஸ்யதி, வாரணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதிங்கிறது காவேரி புராணம். இதுக்கு என்ன அர்த்தம்னா அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஸ்யதி. அதாவது நம்ம சாதாரணமான ஒரு ஊரில் பிறந்திருக்கோம், பெரிய வரலாற்று சிறப்புமிக்க கோயிலெலாம் கிடையாது, ஒரு பாடல் பெற்ற க்ஷேத்திரம் கிடையாது, பாடல் பெற்ற கோயில் இல்லை, ஒரு சின்ன கோயில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் பிறந்திருக்கோம், நாங்கள்லாம் பாவம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சுவாமிகிட்ட கேட்கும் பொழுது அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினசதி. அப்படி ஏன் நீங்கள் சிரமப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. புண்ணியக்ஷேத்திரம் பாடல் போ பாடல் பெற்ற க்ஷேத்திரங்கள் இருந்தால் அங்கே நீர்நிலை இருக்கும், ஒன்று ஆறு இருக்கும், இல்லை குளம் இருக்கும். அங்கே போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்க, உங்கள் பாவம் போயிடும் அப்படிங்கிறார். சரி, இப்போ நாங்கள் வந்து பாடல் பெற்ற க்ஷேத்திரத்தில் இப்போ ஒரு பெரிய சிவாலயம் இருக்குது, அங்கே பாடல் பெற்ற கோயிலாக இருக்குது, ஒரு பெரிய வைஷ்ணவ கோயில் இருக்குது, அங்கே பாடல் பெற்ற கோயில் இருக்குது, அந்த ஊரில் பிறந்துட்டோம், அங்கே பாவம் பண்ணிட்டா என்ன பண்ணுறதுங்கிறாங்க. சுவாமி சொல்கிறார், அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாவம் புண்ணியக்ஷேத்திரே வினசி. அங்கே போயிட்ட புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாவம் வாரணசியா வினசி. அப்படியா நீ ஒன்று பண்ணு, நேராக காசிக்கு போயிடு, காசிக்கு போய் அங்கே கங்கையில் ஸ்நானம் பண்ணு, உனக்கு அந்த பாவம்லாம் போயிடு அப்படிங்கிறார். சரி, காசியில் உள்ளவெல்லாம் கேட்குறா, இங்கே வந்துட்டு எல்லாரும் பாவத்தை போக்கிட்டு போயிட்டா நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னு அங்கே காசியில் உள்ள மக்கள்லாம் கேட்குறா. அப்போ சுவாமி சொல்கிறார், வாரணஸ்யாம் கிருதம் பாவம் கும்பகோணி வினசேதி. அப்பயா நீ காசியில் உள்ளவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, பாவம் ஜாஸ்தியாக எடுத்தா கும்பகோணத்துக்கு போயிடும் அப்படிங்கிறார். அப்போ கும்பகோணத்தில் உள்ளவங்களாம் கேட்குறாங்க, நாங்கள் எங்கேயா போய் இந்த பாவத்தெல்லாம் க தோ போக்குறதுன்னா, கும்பகோணே கிருதம் பாவம் கும்பகோணே வினசதி. கும்பகோணத்தில் பிறந்தவங்களுக்கு கும்பகோணத்தில் தான் பாவம் போகும் அப்படிங்க. அதுதான் மகாமக குளம், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது. அப்போ நம்ம பாவத்தை போக்கக்கூடியது எதுன்னு கேட்டாக்கா நீர் தான். ஸ்நானம் அப்படின்னு பேர், குளிக்கிறதுக்கு பேர். இப்போ குளித்தல் அப்படின்னாலே கழுத்தளவு குளிக்கிறதுக்கு பேர் குளித்தல் கிடையாது. நல்லா எல்லாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். குளித்தல்னா உடல் முழுவதும், அதாவது தலையிலிருந்து பாதம் வரை முழுவதுமாக குளிப்பதுக்கு பேர் தான் குளித்தல்னு பேர். அதுக்கு பேர் ஸ்நானம் அப்படின்னு பேர். ஆகவே அந்நியக்ஷேத்திரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரே வினஸ்யதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம் பாபம் வாரணஸ்யாம் வினஸ்யதி, வாரணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி. அப்போ நம்ம தமிழ்நாடு எப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமின்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் அப்பேற்பட்ட ஜீவ நதிகள்லாம் இங்கே இருக்குது. நிறைய பாவத்தை போக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் இங்கே தான் இருக்குது. ஆகவே எல்லோரும் நீராடி இறைவனை வணந்து மகிழ்ந்து போற்றி பாடி வாழ்வில் மன நிம்மதியோடு இருந்து சகல செல்வங்களும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு நாளைய தினம் ஐந்தாவது பாடலும் அதனுடைய விளக்கத்தையும் சிந்திப்போமாக. நம பார்வதீபதஜே ஹரஹர மகாதேவா.